Hi friends, இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம்னா, பாப்பாவோட ஸ்கூலில் வந்து இன்றைக்கி வந்து ஆனுவல் டே ஃபங்க்ஷன். அதில் வந்து பாப்பாவும் டான்ஸ் ஆடுறாங்க. பாப்பா வந்து காலையில் 7 மணிக்கெல்லாம் ஸ்கூலில் இருக்கிற மாதிரி வர சொன்னாங்க. அதனால தான் நானும் பாப்பாவும் இப்போ மணி வந்து காலையில் 6:45 கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம். போய் பஸ் ஸ்டாண்டுக்கு போனதுமே ஒரு பஸ்ஸு வந்துச்சு, அதில் ஏறிட்டோம். பாப்பா வந்து முன் சீட்டில் உட்காந்துருந்தா, நான் வந்து அவளுக்கு பின்னாடி உட்காந்துருந்தேன். பாப்பாவுக்கு வந்து தோசை வந்து ஊற்றி 2 தோசை ஊற்றி தான் எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா 7 மணிக்கே வீட்டிலேயே சாப்பிட முடியாது, அங்கே போய் வேணால் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. இவங்க வந்து இப்போ வந்து எல்கேஜிலேருந்து ஃபிஃப்த்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட், எல்கேஜி யூகேஜிக்கெலாம் முன்னாடியே வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து வரைக்குமே காலையில் வைக்கிறாங்க, 10 மணிலேருந்து 12 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பெரிய பசங்களுக்கெலாம் வைக்கிறாங்க, 6த்துலேருந்து 12th வரைக்கும் வைப்பாங்க. இப்போ வந்து நம்ம மாயவரம் போய்கிட்டு இருக்கிறோம். மாயவரம் போயிட்டு பார்க்கலாம். பாப்பா எப்போவுமே ஸ்கூலுக்கு வந்து வேனில் தான் போவாள். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை ஸ்கூல் லீவுங்கிறனால வேன் வரல. பாப்பா ஒரு ஆள் தானே அப்படின்ட்டு காலையில் 7 மணிக்கெலாம் வேன்லாம் வராது. அதனால தான் நாங்கள் வந்து பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து மாயவரம் வந்து இறங்கியாச்சு. பாருங்கள், இப்போ காலையிலங்கிறனால ஒரு டிராஃபிக்குமே இல்லை. 1 2 பைக்கு தான் போய்கிட்டு இருக்குது. அதனால் நாங்கள் ஃப்ரீயாக நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஸ்கூலுக்கு வந்து கொஞ்சம் தூரம் நடந்து தான் போகணும். இப்போ நாங்கள் வந்து ஸ்கூலை ஒட்டி போயிட்டோம். பாப்பா வந்து அவ ஏதோ பேசிக்கிட்டே வர்றா. இப்போ வந்து நம்ம ஸ்கூலுக்கு வந்தாச்சு. இதுதான் பாப்பா படிக்கிற ஸ்கூலு.
போன டைம் கோலம்லாம் போட்டாங்களடி.
போன வருஷமும் நான் காமிச்சிருப்பேன். யாரையுமே காணோம். ஒரு 3 பைக்கு நிற்கிது. வாட்ச்மேன் வந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தார், அவ்வளோதான். சரி, நாங்கள் மட்டும்தான் வரோமோன்னு நினச்சிட்டு நாங்கள் போனோம். ஆனால் உள்ளே வந்து அதுக்குள்ளேயுமே பசங்க 2-3 பசங்களாம் எல்லாமே வந்து உக்காந்துருந்தாங்க. வாங்க இப்போ நம்ம வந்து உள்ளே போகலாம். பாப்பா வேகமாக நடந்து போய்கிட்டு இருக்கிறா. பாப்பாவோட செட்டுலாம் வந்துட்டாங்க. பசங்கள்லாம் உள்ளே தான் இருந்தாங்க. போனதுமே அவங்களோட சேர்ந்து போயிட்டாங்க. இந்த சைடு வந்து பாப்பாவோட கிளாஸ் வந்து இந்த இதுலேயே செகண்ட் ஃப்ளோர் மேலே இருக்குது. ரைட் சைடு செகண்ட் ஃப்ளோரில் மேலே இருக்குது பாப்பாவோட கிளாஸ். இப்போ இருக்கிறது வந்து இப்போ கீழே இருக்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் கீழே போய்கிட்டு இருக்கிறா. எல்லா பசங்களோட பேரண்ட்ஸும் வந்து வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. வண்டியில் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ நான் மட்டும் பஸ்ஸில் வந்தனால குழந்தைங்களோட குழந்தைங்களாம் நானும் அவங்களோட சேர்ந்து உக்காந்துருக்கிறேன். பாப்பா வந்து மேக்கப் பண்ணுறதுக்காக அழைச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ நான் மட்டும்தான் தனியாக இருந்தேன். இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம அங்கே போய் உக்காரலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து உக்காந்துட்டு இப்போ எல்லோரும் பாதி பேர் வந்திருக்குறாங்க. இன்னும் பாதி பேர் வர வேண்டியவங்களாம் இருக்கிறாங்க. இப்போ வந்து கிளாஸில் உள்ள பசங்கள்லாம் லைனாக வர சொல்லி இங்கே முன்னாடி உட்கார வச்சுக்குவாங்க.
இவர் வராரா? இவர் தான் இன்னைக்கு கெஸ்டா? சீஃப் கெஸ்ட் வந்ததும் 2-3 இறை வாழ்த்து பாட்டெல்லாம் பாடினதுக்கப்புறம் ஸ்கூல் டேஸில் வந்து இந்த போட்டிலாம் வச்சுருப்பாங்கல்ல, காம்படிஷன், அதில் உள்ள ப்ரைஸ், அதில் உள்ள ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு எடுத்த பசங்களுக்கெல்லாம் இப்போயே ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு தான் டான்ஸ் ஆரம்பித்தாங்க. இதில் நம்ம பாப்பாவும் வந்து வாங்குவா. கிராமத்து ஸ்டைலில் புடவை கட்டிக்கிட்டு நிற்கிறாள், அவள் தான் நம்ம பாப்பா. அந்த காஸ்டியூம் தான் போட்டு ஆட போகிறாங்க.
P. Harisundar, 5th C, first place in English ornamental, second place in Thirukkural recitation, second place in Tamil ornamental, third in English essay writing, third in Tamil essay writing. S. Sri Harshita, 5th C, first in Thirukkural recitation, second in Tamil essay writing, third in English essay writing, third.
பாட்டெல்லாம் ஓடுச்சுன்னா காப்பிரைட்டு காமிக்கும், அதனால் நான் பாட்டை வந்து கட் பண்ணிட்டேன். அடுத்து நம்ம பாப்பா தான் ஆட போகிறா. அந்த லைனில் வந்து ஃபஸ்ட்டாக நிற்கிறது தான் நம்ம பாப்பா. தூரமாக இருந்தனால ஒன்றுமே கிளியராகவே தெரியல. அவ்வளோதான். இவங்களுக்கு அடுத்து இன்னும் ஒரு டான்ஸு பாய்ஸ் ஆடுவாங்க. அதோடு வந்து இந்த 5வது வரைக்கும் உள்ள ஆனுவல் டே வந்து முடிஞ்சுது. அதுக்கு மேலே ஈவினிங் வந்து 6த்துலேருந்து 12th வரைக்கும் வைப்பாங்க. அது அவங்க வந்து 4 மணிக்கு மேலே தான் ஆரம்பிப்பாங்க. நம்ம இதை முடிச்சோன்னா 12 மணிக்கெலாம் இப்போ முடிஞ்சிடும். நம்ம வந்து கிளம்பிட வேண்டியதான். அப்பா வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக நான் வந்து மேலே வர்றேன். அவங்க வந்து மேலே கிளாஸ்க்கு போயிட்டாங்க. நான் போய் பாப்பாவை அழைச்சிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
எல்லோரும் அவங்க திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு லைனாக கீழே இறங்குறாங்க. அவ்வளோதான், நம்ம கிளம்பிட வேண்டியதான். பாப்பா பாருங்கள், சிரித்த முகத்தோடு வர்றாங்க. அவங்க வாங்கினதெல்லாம் எடுத்து காமிக்கிறாங்க. நாங்கள் கீழே இறங்கிக்கிட்டு இருக்கும்போது பாப்பாவோட கிளாஸ் டீச்சர் வந்தாங்க. அவங்க வந்து மிஸ் நாங்கள் எப்படி ஆடினோம் அப்படின்னு கேட்டாங்க. மிஸ்ஸு வந்து சூப்பர் சூப்பர் வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு போகலான்னு சொன்னதுக்கு பாப்பா இல்லை நான் இப்படியே தான் வீட்டுக்கு வருவேன்னு சொல்லிட்டா. சரி, நாங்கள் வந்து இப்போ கிளம்பிட்டோம் ஸ்கூலை விட்டு. ரோட்டில் போகும்போதெல்லாம் பாப்பா எல்லோரும் பார்த்துக்கிட்டே தான் போனாங்க. வித்தியாசமாக போகிறாளே பாப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் பார்த்தாங்க. அவளுக்கு அது ஆனால் பெருசாக தெரியல. அவள் வந்துட்டா. பஸ் ஏறி வீட்டுக்கே வந்துட்டோம் நாங்கள். இப்போ நம்ம எங்கே நடந்து போய்கிட்டு இருக்கிறோம்னா, மாயவரத்தில் வந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து மார்க்கெட்டு வீதி இருக்கும். அதுக்குள்ளே போனால் தான் அதை கிராஸ் பண்ணோம்னா அந்த பக்கம் வந்து புது பஸ் ஸ்டாண்டு, இந்த பக்கம் பழைய பஸ் ஸ்டாண்டு. இப்போ நம்ம வந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு தான் உள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். பாப்பா வந்து ஐஸ்கிரீம் கேட்டால், அதோட ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாச்சு.
ஆடிட்டு தான் வர்றாங்க. இப்போ
அப்போ எனர்ஜி ஜூஸ் வாங்கி.
வீடியோ எடுக்கிறேன்.
நல்லா வெயிலாக இருந்தது. வெயிலுக்கு ஏற்ற ஐஸ்கிரீம் சாப்பிட்டாச்சு. பஸ்ஸும் வந்துச்சு. நம்ம ஊருக்கும் வந்து இறங்கியாச்சு. அவ்வளோதான், நம்ம வந்து ஆனுவல் டே முடிஞ்சிருச்சு. போய் சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு தூக்கத்தை போட வேண்டியது தான். அந்த மைக் செட்டு பக்கத்தில் உக்காந்துருந்தது, ஸ்பீக்கர் பக்கத்தில் உக்காந்துருந்தது தலையெல்லாம் விண்ணு விண்ணுன்னு தெறிக்குது. காலையில் 4 மணிக்கு 5:30க்கெலாம் எந்திரிச்சாச்சா, போய் நல்லா சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதான். ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.